ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்னைக்கு ஒரு முக்கியமான விருந்தினரை சந்திக்க போகிறோம். நம்மளுடைய பூமி ஆன்மீக பூமி அப்படின்னு நம்ம பெருமையாக சொல்லிக்கிறோம் இல்லையா? அந்த பெருமை எப்படி நமக்கு உருவாகுதுன்னு சொன்னால், ஆன்மீகத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையையே அர்ப்பணித்து கொண்ட ஏராளமான அன்பர்கள் நம்ம மண்ணில் வாழ்ந்திருக்கிறாங்க, மறைந்திருக்கிறாங்க. அவங்களுடைய தியாகத்தினாலும் உழைப்பினாலும் தான் இன்றைக்கு ஆன்மீகம் நம்மளுடைய மண்ணில் செழித்து நிற்கிறது. அப்படி தன்னுடைய வாழ்க்கையை திருமுறைகளுக்காக ஒப்புவித்து கொண்ட ஒரு அற்புதமான ஒரு மனிதரை நாம் இன்னைக்கு சந்திக்க இருக்கிறோம். அவர் கூட பேசுவோம். திருமுறைகளும் அவருடைய வாழ்க்கைக்குமான அந்த தொடர்பு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வாங்க, நாம் திருமுறை செல்வர் ஐயா பேராசிரியர் ஈஸ்வரன் அவர்களை சந்திப்போம். அவங்களோட அவங்களுடைய மகள் வித்யாவும் இணைந்திருக்கிறாங்க. ரெண்டு பேர் கூடயும் நாம் திருமுறைகளை பற்றியும் அவங்க செய்திருக்கக்கூடிய முக்கியமான திருப்பணி ஒன்றை பற்றியும் நாம் இப்போ அவங்களோட பேசுவோம்.
ஹரஹர நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நால்வர் வணக்கம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றே. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. விநாயகர் வணக்கம்.
பிடியதல் ஊரு உமை குளமிகு கரியது வடிகொடு தனது அடியே வழிபடும் அவர் இடர்கடி கணபதி வர அருளினும் மிகு கோடையே வடிவினர் பயில் வலிவலம் ஊரை பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடி கொடு தனதண்டி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மீது கொடை வடிவினர் பயில் வலிவல முறை இறையே. பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடி கொடு தனதடி வழிபடும் அவர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவல முறை இறையே. கடிகணபதி
வர
அருளினல் மிகு கோடை வடிவினர் பயில் வலிவலம் ஊரை இறையே.
ஏ ஹரஹர நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
நால்வர் திருவடிகளே போற்றி
போற்றி போற்றி.
திருமுறைகள் உங்கள் வாழ்க்கையோட இரண்டர கலந்தது அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த ஆர்வம் உங்களுக்கு எந்த வயதில் ஏற்பட்டது? நீங்கள் எப்போ இருந்து இந்த திருமுறைகளுக்கு நீங்கள் வந்து பாராயணம் பண்ணுறது, படிக்கிறது, மேடைகளில் பாடுவது இப்படியெல்லாம் தொடங்குனீங்க? அந்த அனுபவத்தை கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
சிறு வயதிலிருந்தே நமது தந்தையார் அவர் திருப்புகழில் ரொம்ப ஆர்வம் அவருக்கு. அது பாடின்னு இருக்கும்போது பழனியில் போய் ஒரு திருப்புகழ் போட்டியில் கலந்துட்டோம். அப்போ எல்லாரும் பார்த்து, நானும் என் தம்பியும் பாடுறதை பார்த்துட்டு ஞானசம்பந்தர் மாதிரி இருக்குது அப்படி குழந்தைங்க அப்படின்னு. ஏன்னா எட்டு வயசு அப்போ இது பண்ணும்போது நான் அஞ்சு வயசுலேருந்து திருமுறை படிக்கிறேன். அதை ஆர்வத்தோடு அந்த அதை அது வந்து எங்களுடைய உற்சாகத்தை வந்து அதிகப்படுத்திது. திருப்பி வந்து ரொம்ப சீரியஸாக திருமுறை படிக்க ஆரம்பித்தோம். பத்து வயசில் அரங்கேற்றம் ஆச்சு திருவானைக்காவில் அகிலாண்டேஸ்வரி கோவிலில். சொந்த ஊர் வந்து திருவானைக்காவல். நமது மகாபெரிவா வந்து எனக்கு அந்த பத்து பதினோரு வய பதினோரு வயசில் பதினாலு வயசு இருக்கும். அப்போ வந்து மகாபெரிவா வந்து திருவானைக்காவல் வரார். வரும்பொழுது திருவானைக்காவல் வரப்போகிற நிகழ்ச்சியை வந்து கொண்டம்பாலத்துக்கு அந்த பக்கம் இருக்கிற நொச்சியம் வந்த உடனே அந்த கிராமத்துலேருந்து சொல்லி விட்டாங்க, அடுத்த இது வந்து கேம்ப் வந்து திருவானைக்காவல் அப்படின்னு. திருவானைக்காவல் சங்கர மடத்துலேருந்து எங்கள் ஆசிரியர், நான் திருவானைக்காவல் ஓதுவார், எங்கள் ஆசிரியர் வந்து நடராஜ ஓதுவார்.
நான் அந்த அவரோட அவர் வந்து எங்களையும் கூட்டின்ட்டு நாங்கள் எல்லாம் அங்கே போய் பூர்ண கும்பத்தோட மகா பெரியவாளை எதிர்கொண்டு அழைச்சின்னு வந்தோம். அவரை எதிர்கொண்டு அழைச்சின்னு வரும்பொழுது பாடிட்டு தேவாரம் பாடிட்டு பின்னோக்கி நடந்து வந்து அந்த சங்கர மடத்தில் கொண்டு வந்து விட்டுட்டோம். சங்கர மடத்தில் கொண்டு வந்து விட்ட உடனே திரை போட்டுட்டாங்க. அப்போ வந்து மகாபெரியவா வந்து இனிமேல் பூஜையை அப்புறமா தான் பிரசாதம்லாம் கொடுவா கொடுப்பார் பேசுவார்னு உடனே நாங்கள் அப்போ ஸ்கூல் படிக்கிறதுனால நம்ம கிளம்பலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தோம். அதுக்குள்ளார அந்த தேவாரம் பண்ண அந்த ரெண்டு பையங்களையும் கூப்பிடுன்னு மகா பெரியவா சொன்னான். உடனே நாங்கள் நானும் என் தம்பி ரெண்டு பேரும் அந்த மகாபெரிவாவில் போய் நமஸ்காரம் பண்ணோம். அவரே உடனே எங்களுக்காக ரெண்டு மாம்பழம் எடுத்து எங்கள் கையில் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணார். திருமுறை தொடர்ந்து பாடுங்க. அதை வந்து ஒரு பெரிய அது அது அந்த அனுகிரகம் வந்து என்னுடைய வாழ்நாள் முழுக்க அந்த அப்போ பாட ஆரம்பித்தது ஒரு நாள் கூட திருமுறை பாடாத நாள் கிடையாது. இன்னி வரைக்கும் பாடுற மாதிரியான ஒரு அனுகிரகத்தை அவர் எனக்கு எங்களுக்கு கொடுத்தார்.
அற்புதம், அற்புதம். மகா பெரியவா முன்னாடி பாடின அந்த பதிகம் என்னன்னு உங்களுக்கு நினைவு இருக்கா?
அன்றைய தினம் பெரியவா முன்னாடி பாடின அந்த பாடலை பாடுறோம். திருவையாற்று பதிகம். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ரொம்ப அற்புதமாக வரும். இது மத்தியம பண்.
மாதர் பீரை கண்ணியானை மலையான் மகளோடு பாடி மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளோடு பாடி மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளோடு பாடி மகளோடு பாடி மலையான் மகளோடு பாடி போதோடு நீர் சுமந்தேத்தி போதோடு நீர் சுமந்தேத்தி போதோடு நீர் சுமந்தேத்தி போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவே போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவே
மலையான் யாதும்
சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது ஆம், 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 யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது மட பிடியோடும் காதல் மட பிடியோடும் காதன் மட பிடியோடும் களிறு வருவன கண்டே.
காதன்
காதன் மட பிடியோடும் களிறு வருவன கண்டேன்.
கண்டேன் அவர் திருப்பாதம்
கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.
திருச்சிற்றம்பலம்.
சிவசிதம்பரம்.
இந்த திருச்சிற்றம் திருச்சிற்றம்பலம் எதுக்கு சொல்கிறதுன்னா, இறைவன் பற்றி நம்ம பாடிட்டு இருக்கும்போது இந்த நரஸ்துதி மற்ற பேச்செல்லாம் பேசக்கூடாது. பர்மிஷன் வாங்கிக்கிறோம். இப்போ நம்ம ஏதோ கம்யூனிகேட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக திருச்சிற்றம்பலம்னா நான் அதை முடிச்சுட்டோம். இப்போ கைண்ட்லி பர்மிட் மீ டு.
மற்ற விஷயங்களை ஆமாம் ஆமாம். ரொம்ப அருமையாக இருந்ததுயா, ரொம்ப உருக்கமாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மகா பெரியவாவே கோளறு பதிகத்தை ஆலயங்கள் தோறும் சென்று பாடுமாறு பணித்தார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அது என்ன சம்பவம், எதனால் அந்த மாதிரி சொன்னார்?
அதாவது இது இப்போ இந்த இந்த நிகழ்ச்சி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஏன்னா அப்போ வந்து எஸ்எஸ்எல்சி முடிச்சு நான் ப்ரீ யூனிவர்சிட்டி அந்த பீரியட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அந்த காலத்தில் காலகட்டத்தில் அஷ்டகிரக சேர்க்கைன்னு ஒரு நிகழ்ச்சி, இயற்கை நிகழ்ச்சி ஏற்பட்டது. எட்டு கிரகங்கள் ஒரே இதில் வந்ததுன்னா அது வந்து பெரும் தீங்கினை விளைவிக்கும் அப்படிங்கிறதுனால மகாபெரிவா வந்து இந்த கோளறு பதிகத்தை பாடினா இந்த ஒரு வருஷம் முழுக்க பாடுங்கோ, அது வந்து எந்த நம்ம க கஷ்டங்கள்லேருந்து இந்த தமிழ்நாட்டை வந்து காப்பாற்றும் அப்படின்னு ரொம்ப அவர் அனுகிரகம் பண்ணி இதை எல்லாருக்கும் சொல்லவும், அந்த சமயம் வந்து எனக்கு தமிழாசிரியராக தேசிய கல்லூரியில் ராதாகிருஷ்ணன் இருந்தார். நாங்கள் வந்து நான் என் தம்பி இந்த கோளறு பதிகம் பாடுவோம். அவர் அதுக்கு விளக்கம் சொல்லுவார். இப்படி அந்த பதினோரு பாடல்களையும் பாடுறது, ஒவ்வொரு கோவிலுக்கும் போய் பாடுறது. இதில் வந்து எல்லா கோவிலையும் தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சது. எல்லா கோவில்லையும் போய் நம்ம அந்த திருமுறை அந்த கோளறு பதிகத்தை பாராயணம் பண்ணுறது அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டது. எல்லாருக்குமே இப்போவுமே கூட உங்களுக்கு கிரக நவகிரகத்தினால எதுவும் கஷ்டங்கள் ஏற்பட்டது அப்படின்னா அந்த பதிகத்தை பாராயணம் பண்ணால் போதும், நவகிரக கஷ்டங்கள், சனி பெயர்ச்சி வந்துடுத்து, குரு பெயர்ச்சி உங்களுக்கு சரியில்லை பயமுறுத்துவாங்க. பயப்படவே பயப்படாதீங்க, அடியார்களை அது ஒன்றும் பண்ணாது. அடியார் அவருக்கு மிகவே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாருக்கு அடியாருக்கு ஒன்றும் பண்ணாது, நல்லது தான் செய்யும்.
இப்போது இப்படி இதே மாதிரி நம்ம திருமுறைகள்லையே எல்லாத்துக்குமே வந்து மருந்துகள் பரிகாரங்கள் எல்லாமே இருக்குது இல்லையா? திருமுறை பாராயணமே ஒரு பரிகாரமாக அமையும் இல்லையா?
ஆமாம், ரொம்ப
அந்த மாதிரி வந்து யாருக்காவது நீங்கள் சொல்லி அவங்க அதை பாராயணம் பண்ணி பலன் கிடைச்ச சம்பவங்கள் ஏதாவது இருக்கா?
நிறைய சம்பவங்கள் இருக்குது. ஒன்று ரெண்டு அதை கணக்கு பண்ணியே சொல்ல முடியாது. உதாரணமாக நம்ம குழந்தை இல்லாமல் இருந்ததுன்னு வச்சுப்போமே, அதற்குன்னு ஏற்பட்ட தலம் வந்து திருவெண்காடு. அந்த திருவெண்காட்டில் முக்குளம் இருக்குது, மூணு குளம் இருக்குது. அந்த மூணு குளத்துலேயும் நீராடி அந்த பதிகத்தை ஓதினா குழந்தை பிறக்கும். இது எப்படி நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னா, அந்த காலத்தில் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஃபேமிலி டாக்டர்னு இருக்கிற மாதிரி திருமுறை ஆசிரியர்னு இருந்திருக்காங்க. அவங்க திரும்ப நம்ம மைகண்டாரனுடைய தாய் தந்தையர்களுக்கு இந்த பரிகாரம் இந்த பாடி தான் அந்த மைகண்டார் பிறக்கிறார். குழந்தை இல்லைன்ன உடனே அவங்களுக்கு வந்து ஆசிரியர் கூப்பிட்டு நூல் சாத்துறாங்க. அப்போ இந்த திருவெண்காட்டு பதிகம் வந்தது. அந்த திருவெண்காட்டு பதிகத்தை வந்து கோவிலுக்கு வந்து அங்கே நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் இருந்து இந்த முக்குளத்தில் நீராடி இந்த பா பாராயணம் பண்ணி அப்படி பிறந்தவர் தான் மெய்கண்டார். இது வந்து பதிவு செய்யப்பட்ட வரலாறு. அது மாதிரி நம்ம அனுபவத்தில் இதே மாதிரி ஜன சொல்லி ப ஜனங்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஜுரம் ரொம்ப எனக்கே திரு ரொம்ப ஜுரமாக இருந்ததுன்னா செல்ஃப் ஹீலிங் மாதிரி நானே அந்த பதிய மந்திரமாவது நீர் அதை அதை பாடும்போது உடல் வெப்பம் தன்னால் குறையும். thirumurai கிளாஸ் ஆரம்பிக்கும்போது ஜுரம் இருக்கும், thirumurai கிளாஸ் விடும்போது வேர்த்து விட்டு போயிடும், ஜுரம் இருக்காது. இதெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்தேன்னா நான் உறுதியாகவும் நம்பிக்கையோடையும் நான் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அவன் அருளாலே கிடச்சிருக்கு. அது வந்து மிகச்சி இதே மாதிரி வந்து இங்கே நல்ல சுகப்பிரசவம் மரத்துக்கு இங்கே நமது சென்னையிலேயே, ஏன்னா காரணம் கருதி பெயரெல்லாம் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். ஜென்ரலாக வந்து அவங்களே ஒரு ஜைனகாலஜிஸ்ட் டாக்டர்,
ஓ ஓ ஓ
சுகப்பிரசவம் ஆகிறதுக்காக அவங்க வீட்டுக்கு போய் பாராயணம் பண்ணோம்.
ஓ ஓ ஓ சரி சரி சரி.
என்ன பாட்டு அப்படின்னா அதுக்கு வந்து நன்றுடை யானைன்னு, அதாவது நம்ம ஞானசம்பந்தர் பதிகம் தாயுமானவர்னு திருச்சி மலைக்கோட்டை மேலே வந்து நன்றுடை யானைங்கிற பதிகம். கண்காட்டு
நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் ஆ ஆ ஆ கண் காட்டு நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் இசையானும். பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் பண் காட்டும் இசையானும்
பயிர் காட்டும் புயலானும்
வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே பண் காட்டும் இசையானும்
பயிர் காட்டும் புயலானும்
வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே.
ஏ
பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ள நினைவாயினவே வரம் பெறுவர் ஐயூர வேண்டாமொன்றும். பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ள நினைவாயினவே வரம் பெறுவர் ஐயூர வேண்டாமொன்றும். வேயன தோளுமை பங்க வெங்காட்டு
வேயன
உமை பங்க வெங்காட்டு மூக்குள நீர் வேயன தோளுமை பங்க
வெண்காட்டு மூக்குள நீர்
தோய்வினையரவதம்மை தோயாவாம் தீவினையே. வேயன தோளுமை பங்க
வெண்காட்டு முக்குள நீர் தோய்வினையாரவர் தம்மை
தோயாவாம் தீவினையே.
ஏ ஆ
ஆ ஆ
திருச்சிற்றம்பலம்.
சிவசிதம்பரம்.
இது பிள்ளை பேருக்கான பதிகம். இப்போ சுகப்பிரசவத்துக்கான பதிகம் சொன்னேன். இது திருச்சி தாயுமானவர். ஏன்னா அந்த ஊர் பிரம்மோற்சவமே தான். அந்த ஊர் பிரம்மோற்சவமே செட்டிப்பெண் மருத்துவம்னு. அங்கே மலைக்கோட்டை போயிருக்கீங்க இல்லையா திருச்சி, அங்கே மேலே ஒரு வீதி இருக்குது. கீழே மலை அடிவாரத்தை சுற்றி வர்றது தான் ஆண்டார் வீதி. அதெல்லாம் மலை மேலேயே அந்த ஆனைக்கட்டி மண்டபத்தை ஒட்டி அங்கே மேலே ஒரு வீதி இருக்குது. அதில் வந்து ஒரு செட்டியார் பெண், அவங்க வந்து பிரசவ விலை வந்தாச்சு, அந்த நேரம் வந்தாச்சு. ஆனால் வேறு வழி இல்லாமல் அவங்க அம்மா வந்து காவேரி கரை தாண்டி இந்த பக்கம் வர வேண்டியிருக்கு. அவங்க அந்த காரியத்துக்காக அவங்க காவேரி கரை தாண்டி வந்துட்டாங்க. திரும்பி ரிட்டர்ன் ஆகிறேன், ஏன்னா நாள் வந்தாச்சு, பிரசவத்துக்கு வழியோட குழந்தை இருப்பாள்னு சீக்கிரம் ரிட்டர்ன் ஆகலான்னு பார்த்தா காவேரி வெள்ளம் கரை புரண்டு ஓடுறது. அப்போல்லாம் பரிசல் தான் போ ஓட்ட முடியாது, இந்த வெள்ளத்தில் போக முடியாதுன்ட்டாங்க. அங்கேயே தங்கி அங்கேருந்து அந்த கரையிலேருந்து பார்த்தா தாயுமானவர் தெரியும். ஒன்று அந்த அம்மா வேண்டிக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து என்னப்பா இறைவா இங்கே வந்து மாட்டின்ட்டேனே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு. அங்கே அந்த பிரசவத்துக்கான நேரம் வந்தாச்சு. இவங்க வேண்டின உடனே தாயுமானவரே இவங்க தாய் உருவத்தில் போய் அந்த குழந்தை அம்மா அம்மான்னு உடனே வந்துட்டேம்மா அப்படின்னு சொல்லி போய் இறைவன் பிரசவம் பார்த்து இது பண்ணி எல்லாம் முடிஞ்சு அதுக்கு ஒரு காலக்கட்டணம் எல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் முடிஞ்சிடுத்தும். அது முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க இறைவன் மறைஞ்சு போயிட்டார். இப்போ மழை அந்த அந்த வெள்ளம் தணிந்து பரிசல் ஓட்டி இவங்க நிஜாமாக வராங்க. அவங்க வந்தோடனே பதற்றத்தோடு வராங்க. வந்தால் தாயும் சேயும் நலம். பிரமிச்சு போய் அவங்க எப்படிம்மா அப்படின்னு, என்னம்மா நீ தானேம்மா பிரசவம் பார்த்த அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அப்போ சரி நம்ம வேண்டிட்டோம், கரெக்டாக அவங்க சொன்ன நேரத்துக்கு இறைவனே வந்து பார்த்தேன், அதனால தான் தாயுமானவர் அப்படின்னு சுவாமிக்கு பேர். அற்புதமான இது. நல்ல இது வந்து குறிஞ்சி பெண் அந்த பதிகம். ரொம்ப சுகப்பிரசவம் அது அவங்களுக்கு ஆச்சு. அதுக்கு சொல்ல வந்தேன், நம்ம முதல்ல சொன்னோமே, அவங்க சென்னையில் அவங்களே ஜெயினகாலஜிஸ்ட், அவங்களுக்கு தெரியாதா? நல்ல சுகப்பிரசவமாகி நல்ல குழந்தையோட சௌக்கியமாக இருக்காங்க. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் என்கிட்ட படிக்கிற குழந்தை ஒருத்தன் பெங்களூரில் இருக்கான்.
என்னைக்கு? முந்தா நேத்தா? முந்தா நேத்து இந்த பதிகத்தை பாடிட்டு உள்ளே அனுப்பிச்சாச்சு அப்படின்னா பதிகத்தை பாராயணம் பண்ணிட்டு சுகப்பிரசவம் ஆகலாம். அழகான குழந்தை சுகப்பிரசவம் ஆகி வந்து மாமா உங்களுக்கு தான் உடனே ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னா, உனக்கு முருகனே உங்கள் வீட்டுக்கு வந்து பிறந்திருக்காரு அப்படின்னு அவனுக்கு குழந்தைக்கு சொன்னேன்.
நன்றுடையானை தீயதில்லானை நரையே வெள்ளையேறு ஒன்றுடையானை ஒன்றுடையானை யானை ஒன்றுடையானை
ஒன்றுடைய ஒன்றுடைய
யானை ஒன்றுடையானை ஒன்றுடை யானை உமையொரு பாகம் உமையொரு பாகம் உடையானை
ஒன்றுடைய
யானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சிராகா பள்ளி குன்றுடையானை குன்றுடை யானை குன்றுடை யானை குன்றுடை யானை கூரையன் உள்ளம் குளிருமே குன்றுடை யானை கூரையன் உள்ளம் குளிருமே.
திருச்சிற்றம்பலம்.
சிவசிதம்பரம்.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.